நீங்க பணக்காரரா ஆகணும் அப்படின்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கோல் எப்படி இருக்கணும், Finance ஃப்ரீடம்னா என்ன, ஹார்ட் ஒர்க் பெஸ்டா ஸ்மார்ட் ஒர்க் பெஸ்டா, இது எல்லாத்துக்குமான ஆன்சர் தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Secrets of the millionaire mind புக்கோட அடுத்த செல்வ சிந்தனை 15. ரிச் லைஃப் அனுபவிக்க ஒன்னா பரம்பரை சொத்து இருக்கணும், இல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டுமே அது தப்பு தான். நீங்க மெஜாரிட்டியான மக்களை போல இருக்கிற பட்சத்துல பணம் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பா பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா பணத்தை உங்களுக்காக கடுமையா உழைக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கூற்றை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். கடின உழைப்பு முக்கியம்தான் அப்படிங்கிறதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. ஆனா வெறும் ஹார்ட் ஒர்க்னால மட்டுமே உங்களால ஒரு பணக்காரரா ஆகவே முடியாது. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்க நீங்க வேற எங்கேயும் போக தேவையில்லை. உங்களை சுத்தி இருக்கிற மக்களை பார்த்தாலே போதும். லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான மக்கள் டே அண்ட் நைட்டா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாமே பணக்காரர் ஆயிட்டாங்களா? இல்ல பணக்காரரா தான் இருக்காங்களா? இல்லையே. அவங்கள பெரும்பாலானோர் இப்பவும் ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்காங்க. மறுபுறத்துல நாட்டுல இருக்கிற பெரிய பெரிய கிளப்ல யாரு சாவகாசமா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா பணக்காரராக ஆக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது போலி தானே. ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த 1000 ரூபாய் கையில வாங்குற வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா அந்த 1000 ரூபாயை நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத யாருமே சொல்லல அப்படிங்கறதான் இதுல இருக்கிற சிக்கலே. நீங்க அதை தெரிஞ்சுக்கும் போதுதான் ஹார்ட் ஒர்க்ல இருந்து புத்திசாலித்தனமான ஸ்மார்ட் ஒர்க்குக்கு உங்களால ஜம்ப் பண்ண முடியும். உங்களோட பணத்துக்காக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா பணக்காரங்க அதைய டெம்பரவரியா பாக்குறாங்க. பட் புவர் பீப்புள் அதை நிரந்தரமா பாக்குறாங்க. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனா பணக்காரங்க உங்களோட பணம் உங்களுக்காக கடினமா உழைக்க தொடங்குற வரைக்கும் மட்டும்தான் நீங்க கடினமா உழைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களோட பணம் எந்த அளவுக்கு அதிகமா உங்களுக்காக உழைக்குதோ நீங்க அந்த அளவுக்கு குறைவா உழைச்சா போதும். ஃபர்ஸ்ட் பணத்துக்காக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதை உங்களுக்காக ஒர்க் பண்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரி, பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட டார்கெட் என்ன, உங்களோட கோல் என்ன? 3 வேளை வயிறார சாப்பிடுறது மட்டுமா, இல்ல வருஷத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் பணம் சம்பாதிக்கிறதா, இல்ல ஒரு கோடீஸ்வரர் ஆவறது உங்களோட டார்கெட்டா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க ஒருபோதும் வேலை செய்ய வேண்டிய தேவையே இல்லாத நிலையை அடையிறது தான் உங்களோட டார்கெட்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆத்தர் டி ஹார்வ் எக்கர் சொல்றாரு. அப்படியே நீங்க வேலை செஞ்சாலும் அது தேவையோட பொருட்டா இல்லாம நீங்களா ஆசைப்பட்டு செய்யற ஒன்னா தான் அது இருக்கணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா Finance ஃப்ரீடம் அடையிறதான் உங்களோட டார்கெட். சரி, ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னா என்ன? சரி, இந்த பொருளாதார சுதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. நீங்க ஆசைப்படுற வாழ்க்கை முறைய வேலை பார்க்க வேண்டிய தேவையே இல்லாமலும் வேறு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமலும் வாழ்றதுக்கான டேலண்ட் தான் இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். நீங்க வேலை எதுவும் செய்யாமலேயே உங்களுக்கு பணம் கொடுக்கிற வருவாய்க்கு உழைப்பில்லாத வருவாய் அப்படின்னு பேரு. இந்த உழைப்பில்லாத வருவாய் அப்படிங்கிறத பத்தி வெல்த் திங்கிங் நம்பர் 13லயே நம்ம சொல்லியிருக்கோம். டவுட் இருக்கிறவங்க நம்மளோட அந்த வீடியோவை போய் பாருங்க. நீங்க செல்வத்தை குவிக்கணும் அப்படின்னா ஒண்ணு அதிகமா சம்பாதிக்கணும், இல்ல செலவை சுருக்கணும். நீங்க இப்ப இருக்கிற வீட்டுல தான் இருக்கணும், இல்ல போட்டுட்டு இருக்க பழைய காரை தான் ஓட்டணும், இப்ப போட்டுட்டு இருக்க அதே ட்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கணும், இப்ப சாப்பிடுற அதே மாதிரியான சாப்பாடை தான் சாப்பிடணும் அப்படின்னு யாரும் உங்களை கட்டாயப்படுத்துறது இல்லை. பட் அதை சூஸ் பண்றதுக்கான பவர் உங்ககிட்ட இருக்கு. பீப்புள் இக்கணத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. பட் பணக்காரர்கள் இன்னைக்கு நாளைக்கு ஆகிய ரெண்டுக்கும் இடையேயான பேலன்ஸை சூஸ் பண்றாங்க. நம்ம ஆத்தரோட கான்ஃபரன்ஸ்ல கலந்துகிட்ட நேட்டலியோட ஸ்டோரியை பத்தி இப்ப பார்க்கலாம். அவரோட பேரண்ட்ஸ் எப்பயுமே டிஸ்கவுண்ட்ஸ்க்காக அழிஞ்சிட்டே இருப்பாங்களாம். அவரோட அப்பா 15 இயர்ஸ் ஓல்டு காரை தான் ஓட்டிட்டு இருந்தாராம். அந்த கார்ல டிராவல் பண்றத நேட்டலி ரொம்ப அவமானமா நினைச்சிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் ஹாலிடே ட்ரிப்புக்காக போகும்போது கூட ஃபிளைட்ல போகாம அந்த கார்லயே போய் கார்களில் பயணிக்கிறவங்களுக்காக கட்டப்பட்டிருக்கிற அந்த முகாம்ல தான் தங்குனாங்களாம். அவங்களுக்கு எதுவுமே கட்டுப்படியாகாத ஒரு நிலையில அவங்க இருந்ததாகவும் அவங்களோட குடும்பம் நொடிச்சு போயிருந்ததாகவும் நேட்டலி நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவங்களோட அப்பா எவ்வளவு சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா? வருஷத்துக்கு $75,000. அந்த காலத்துல அது ஒரு பெரிய அமௌண்ட். அதனாலேயே நேட்லி கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இவ்வளவு சம்பாரிச்சும் ஏன் இந்த அளவுக்கு கஞ்சமா லைஃபை நடத்துறாரு அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. நேட்லி தன்னோட பேரண்ட்ஸோட நடத்தைய ரொம்ப வெறுத்து தன்னோட லைஃப்ல அதுக்கு நேர்மாறா நடந்துகிட்டாரு. ஹைஃபையான காஸ்ட்லியான பொருட்களை தான் அவர் விரும்பினாரு. அதனாலேயே அவர்கிட்ட இருந்த பணம் சீக்கிரமா காலி ஆயிடுச்சு. இஎம்ஐ, கிரெடிட் கார்டுல கூட அவர் உச்ச வரம்ப தொட்டிருந்தாரு. அவரால் குறைந்தபட்ச பணத்தை கூட கட்ட முடியாம போனப்பதான் நம்ம ஆத்தரோட கான்ஃபரன்ஸ்ல வந்து கலந்துருக்காரு. அங்க வந்தாதான் பண ஆளுமையா கத்துக்க முடியும் அப்படின்னு அங்க வந்திருக்காரு. நேட்லி தன்னோட பண ஆளுமைய எல்லாத்துலயும் மலிவானதையும் வாங்கிட்டு இருந்த தன்னோட பேரண்ட்ஸ் மேல மனக்கசப்பு இருந்ததாக அவர் ஃபீல் பண்றாரு. நம்ம ஒன்னும் அவங்கள மாதிரி இல்லை அப்படின்னு தனக்கு தானே நிரூபிச்சுக்கிறதுக்காக காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்ததை அவங்க அங்க ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட்டை மாத்திக்கிட்டாங்க. இந்த ப்ளூ பிரிண்ட்னா என்னன்னு தெரியணுமா? நம்ம பார்ட் 1 வீடியோல இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். முட்டாள்தனமான வழிகளில் பணத்தை செலவழிக்கிற அந்த சபலத்துக்கு இனியும் ஆளாகாம இருக்கணும் அப்படின்னு அவர் உறுதி எடுத்துக்கிட்டாரு. அதனால அவரு உடனடி திருப்தி அப்படிங்கறத குறித்த அவரோட சப்கான்சியஸ் மைண்டை மாத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஃபினான்ஸ் ஃப்ரீடம் அடையணும் அப்படிங்கிறத அவர் மனசுல நிலைநிறுத்தினாரு. இதுல கவனிக்க வேண்டிய என்னன்னா, பணம் இருக்கிற பணக்காரங்க கம்மியா செலவு பண்றாங்க, கம்மியா பணம் இருக்கிற ஏழைங்க அதிகமா செலவு பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? Instant satisfaction. ஒரு பொருளை பார்த்த உடனே அதை வாங்கணும்னு ஆசைப்பட்டு உடனே வாங்குறது தான் இதுக்கு காரணம். புவர் பீப்புள் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ரூபாயை அவங்களால வாங்க விரும்புற அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்குறதுக்காக யூஸ் பண்றாங்க. பட் ரிச் பீப்புள் அந்த ஒரு ரூபாயை 100 ரூபாயா மாத்துறதுக்கு தேவையான ஒரு விதையா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 100 ரூபாயை விதைச்சு 1000 ரூபாயா அறுவடை செய்யறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹார்ட் ஒர்க் பண்ணுனாதான் ரிச் ஆக முடியுங்கிற எண்ணத்தை மாற்றிக்கிட்டு எப்படி ஹார்ட் ஒர்க்லேருந்து ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தாவலாம் அப்படின்னு யோசிங்க. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எந்த அளவுக்கு முக்கியம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை அடையிறதுக்கு உங்களோட சம்பளம் குறைவாக இருந்தால் கூட அது எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கற்றுக்கோங்க. அது எப்படின்னு தெரியணும்னா எண்ட் கார்டில் வீடியோ கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.